ஓசியா 6ஆம் அதிகாரம் 2வது வசனத்தில், 2 நாளைக்கு பின்பு அவர் நம்மை உயிர்ப்பிப்பார். கிறிஸ்து எழுந்திருக்கும் போது அவரோட கூட நாமும் எழுந்திருக்கிறோம். அப்பொழுது நாம் அறிவடைந்து கர்த்தரை அறியும்படி தொடர்ந்து போவோம். அவருடைய புறப்படுதல் அருணோதயம் போல் ஆயத்தமா இருக்கிறது. அருணோதயம்னா ஏதோ புதுசாக ஒரு படம் டைட்டில் மாதிரி இருக்குது அப்படின்னு நினைக்காதீங்க. அருணோதயம் அப்படின்னா சொல்லுங்களேன், அருணோதயம்னா என்ன? காலைல எத்தனை பேர் காஃபி குடிப்பீங்க? சன்ரைஸ். அருணோதயம்னா என்னது? சன்ரைஸ். அவர் அருணோதயம் போல அவர் வருவாராம், சன்ரைஸை போல அவர் வருவாராம். நம்ம எங்க 10 மணிக்கு ஏந்திக்கும் போது எங்கே தான் பார்க்குறது? ரைட்டு. அருணோதயம் போல் ஆயத்தமாய் இருக்கிறது. யாரோட புறப்படுதல்? அவருடைய புறப்படுதல் அருணோதயம் போல் ஆயத்தமாய் இருக்கிறது. ஆயத்தமாய் இருக்கிறாயா அப்படின்னு கேட்கறாங்களே. ஏங்க, இது சாதாரண விஷயம் இல்லை, இது என் டைம் message. ஏன்னா 2 நாளைக்கு பின்புன்றாரு. 2 நாளைக்கு பின்பு அவர் நம்மை உயிர்ப்பிப்பார், எழுப்புவார். ரிசரக்ஷனுக்கு அப்புறம் என்ன நடக்க போகுதுன்னா, எல்லாரும் புறப்பட்டு வாருங்கள் ஆயத்தமா அப்படின்னு கேட்கல. அவரு புறப்பட்டு வரத்துக்கு அவர் ஆயத்தமா இருக்கிறார்.